2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு தேங்காய் எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு தாளிப்புக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். அது கூட நம்ம 2 வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5 எடுத்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி விட்டுருக்கிறேன். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். தாளிப்பு நல்லா முருகி வரட்டும். கொஞ்சம் வெங்காயம் கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கிறோம். ஒரு 4 அல்லது 5 பச்சை மிளகா உரப்புக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ரெண்டாக கீறி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். பூசணிக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூசணிக்காவை நம்ம ஆட் பண்ணிட வேண்டியதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். பூசணிக்காவை மூடி மூடி போட்டு வேக வச்சாலே சீக்கிரத்தில் வெந்து வந்துடும். பூசணிக்காயில் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் காரத்துக்காண்டி வத்தல் தூளும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறோம். பூசணிக்காய் கிராமப்புறங்களில் ரொம்ப அதிகமாகவே காணப்படும். ரொம்ப ரொம்ப சத்தானது, உடல் சூட்டெல்லாம் தணிக்கக்கூடியது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வத்தல் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மசாலா எல்லாம் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளருக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி விட வேண்டாம். தண்ணியோடு சேர்த்து நல்லா மசாலா எல்லாம் கொதித்து மிக்ஸ் பண்ணி வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு போட்டு குக் பண்ணி எடுக்க போகிறோம். பூசணிக்காய் சீக்கிரத்திலே வெந்துடும். நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணிக்கிட்டனா தான் மசிஞ்சு போகாமலே இருக்கும். ரொம்ப சின்னதாக கட் பண்ணிட்டேன்னா குழஞ்சி போன மாதிரி ஆயிரும். சாப்பிடும் போது நல்லா பீஸ் பீஸாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உடலில் உள்ள ரத்தத்தையும் சுத்தரிக்கக்கூடியது தான் இந்த பூசணிக்காய். இப்போ பூசணிக்காய் கொஞ்சம் நல்லா வெந்து வந்தது தெரியும். நம்ம ஒரு பீஸை மட்டும் ஒரு கரண்டியை வச்சு குத்தி பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக மசிஞ்சு போய் இருக்கும். தண்ணி எல்லாமே வற்றி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நம்ம கிளறி விட்டுட்டு இருக்கணும். இப்போ நல்ல தண்ணிலாம் வற்றி பூசணிக்காவும் வெந்துருச்சு. இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் பூவை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறி விட்டு இறக்கிட்டுனா சூப்பரான ஒரு பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். இதை சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.